அழகாக அடுத்து நம்ம போன பிளேஸ் பார்த்திங்கன்னா Meadows. போகும்போதே வந்து மழையோடு தான் வருண பகவான் எங்களை வந்து welcome பண்ணார். மெடோஸில் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போகிறோம். இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லாண்டிங்கான மலை மேலே ஏறணும். மேலேந்து பார்த்தா ரொம்ப அழகான சூப்பரான வியூ நமக்கு எல்லாருக்குமே தெரியும். கஷ்டப்பட்டு ஏறி மேலே போகணும். சூப்பராக பார்த்தீங்கன்னா அழகான ஒரு மிஸ்ட்டு, நல்ல செம்மையாக பார்த்து அழகழகாக என்ஜாய் பண்ணிவிட்டு சீனரி என்ஜாய் பண்ணோம். பார்த்துக்கிட்டே இருக்கும்போது நல்ல மழை சாரல் வர ஆரம்பிச்சிருச்சு. கட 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 கடன்னு அந்த இடத்த விட்டு மூவ் ஆகிட்டோம். சூப்பராக ஓடி வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது. 4 சைடுமே இருக்குங்க இந்த Meadows. நம்மளுக்கு வேணும்னா இந்த சைடும் போய்க்கலாம், இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடும் போய்க்கலாம், நம்ம இஷ்டம். அது எல்லா சைட்லேருந்தும் மேலேருந்து பார்த்தா வந்து தெரியும். அப்படியே ரூமுக்கு வந்துட்டோம். பிரியா விடை கொடுக்குற மாதிரி நெக்ஸ்ட் டே மார்னிங் கிளிஃபின்க்கு ஒரு பை பாய் சொல்லிவிட்டு அழகாக வந்து அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டோம். கடைசியாக ஒரு பிக்சர் எடுத்துக்கலாம் மம்மி அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பையன் சொன்னான். ஸோ சூப்பராக எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டோம். எங்கள் வண்டி பார்த்திங்கன்னா அழகாக தேக்கடியை நோக்கி வந்து அந்த வேலை தான் வந்து போயிட்டுருந்தோம். ஸோ வாகமன் டு Thekkady வந்து இது வேறு ரூட்டு. ரொம்ப அழகாக இருந்ததுங்க. உண்மையான கேரளாவை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த ரூட்டில் வந்து நீங்கள் வரலாம். ரோடும் பார்த்தீங்கன்னா க்ளீனாக இருக்குது. ரெண்டு சைடும் வந்து ஒரே க்ரீனரிஸ்ங்க. பலா மரம், அவ்வளோ பலா மரங்கள், தென்னை மரம், வாழை மரம் செழிப்பாக வந்து இந்த மழைக்கும் அதுக்கும் பூத்து குலுங்கிறத நம்ம பார்க்க முடியும். அவ்வளோ சாரல் மழை போய்கிட்டே இருக்கும்போது சூப்பராக இருந்துச்சு. மெலோடி சாங்ஸ் கேட்டுக்கிட்டே வந்து இந்த அழகை ரசிச்சுக்கிட்டே வந்து எங்கள் சுற்றுப்பயணத்தை வந்து ஆஹா வாகமன் மட்டும்தான் அழகா, நான் தேக்கடியும் அழகு தான் அப்படின்னு சொல்லிட்டு Thekkady எங்களை வரவேற்கிற மாதிரி இருந்தது. இந்த ரூட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா க்ரீனரி தாங்க. நீங்கள் கேரளா போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி போங்கங்க. அங்கேருந்து தேக்கடியில் இருக்கிற பயோ ஃபார்ம்க்கு தான் போகணும். நல்ல ஒரு அழகான ஆர்கானிக் ஷாப் இது. மூங்கில் மரத்துலேருந்து எல்லாமே வச்சுருக்காங்க. நல்ல மரங்கள் எங்கெங்கே வந்து விளையுது அதையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஒரு கடை உள்ளேயே வச்சுருக்காங்க. நமக்கு ஏதாவது தேவைன்னா அங்கே போய் வாங்கிக்கலாம். அதை முடிச்சுட்டு நேராக தேனி வந்தோங்க. பியூர் வெஜ் அன்னபூர்ணால ஒரு நல்ல ஃபுல் மீல்ஸ் வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு தேனியில் வந்து பயணத்தை வந்து மேற்கொண்டோம். ஃபால்ஸில் தான் குளிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு வீரபாண்டி கோவிலுக்கு தான் வந்து போனோம். அங்கே அழகாக வந்து ஆறு இருந்தது. சின்ன பையனும் அவங்க அப்பாவும் சூப்பராக குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நானும் எங்கள் மாமியாரும் அந்த இயற்கையை அழகாக ரசிச்சுக்கிட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். இவங்க குளிச்சுட்டு வர வரைக்கும் அந்த வியூ பாயிண்ட் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக இருந்தது. தண்ணி ஓரளவுக்கு ஓடுச்சு. ஸோ அட்லீஸ்ட் இந்த தண்ணியிலையாவது நான் குளிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் ஒரு 5:30 to 6:30 வரைக்கும் வந்து குளிச்சுட்டு இருந்தாங்க. மேகமூட்டமெல்லாம் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. வருண பகவான் நான் பொழிய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். முடிச்சுட்டு அழகாக அந்த கோவிலுக்கும் வந்தோம். ரொம்ப நேரம் உட்காந்துட்டு, கௌமாரியம்மன் கோவில் தான் இது, ஒரு 8 மணி வரைக்கும் உட்காந்து டின்னரை வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ ஆரியாஸில் சாப்பிட்டோம். எங்களுக்கு நைட்டு 10 மணிக்கு பஸ்ஸில் ஏறின்னு அதே விக்னேஷ் ஸ்டாட்டில் தான் புக் பண்ணியிருந்தோம். அழகாக ஏறி நம்ம சிங்கார சென்னைக்கு வந்துட்டோம். இந்த வாகமான் டேஸ் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அஷ்வந்த், உனக்கு எப்படி இருந்தது வாகமன்?
அம்மா செம்மையாக இருந்துச்சுமா.
நல்லா என்ஜாய் பண்ணியா?
ஆ.
சூப்பராக இருந்துச்சு. உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் JS Diary Treasureக்கு என்ன பண்ணிக்கணும்?
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும், கமெண்ட் பண்ணிக்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும்.
லைக் பண்ணிக்கணும், ஷேர் பண்ணிக்கணும், Thank you, bye bye, take care, வணக்கம்.
வணக்கம், வாழ்க வளமுடன்.